கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அடுத்து இன்றைய எபிரேய மொழி கற்றல் வார்த்தையில நாம எபிரேய எழுத்து என்ன பார்க்க போறோம்னா, எபிரேய எழுத்துக்கள்ல முதல் எழுத்து ஆலஃப் என்ற எழுத்தை நம்ம பார்க்க போறோம். ஆலஃப். இந்த ஆலஃப் என்ற எழுத்தை இப்படி ஒரு வா வரைஞ்சு மேலே ஒரு யோடு, கீழே ஒரு யோடு, இதுதான் ஆலஃப். இந்த ஆலஃப் என்ற எபிரேய எழுத்து, இந்த எழுத்துக்கு வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா, மூன்று இந்த எபிரேய ஆலஃப்ன்றதுக்கு வந்து மூணு அர்த்தம் இருக்கு. என்னன்னா வல்லமை, பலன், வழிகாட்டி. வல்லமை, பலன், வழிகாட்டி, மூன்று அர்த்தம் இருக்கு. இங்கிலீஷ்ல சொல்லணும்னா பவர், ஸ்ட்ரென்த், லீடர். இந்த ஆலஃப் வந்து மூன்று அர்த்தம் இருக்குது. இது என்ன நம்மளுக்கு சொல்லி, இதோட ஒவ்வொரு எபிரேய எழுத்துக்கும் ஒரு நம்பர் மாத்திரம் கிடையாது, ஒவ்வொரு எழுத்துலையும் ஒரு சவுண்டு இருக்கும். ஆனால் அந்த ஆலஃப் என்ற எபிரேய எழுத்து வந்து சைலண்ட்டு, இது அமைதியாக இருக்கும் இந்த எழுத்து. இந்த எழுத்து நம்மளுக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, யெகோஷுவாவை அவர் வந்து சிலுவைக்கு கொண்டு போகும்போது அவர் அமைதலாக போனார். அவர் பதில் பேசலை, மாறுத்தரம் ஒன்றும் பேசலை, அமைதியாக போனார். அப்போ ஒரு தலைவராக இருக்கணும் அப்படின்னா நாம் அமைதியாக இருக்கணும், நம்ம சைலண்ட்டாக இருக்கணும். இந்த ஆலஃப் எழுத்து என்ன, ஒரு தலைவன் எப்படி இருக்கணும்னா அமைதியாக இருக்கணும். அப்போ யெகோஷுவா சிலுவை பாடுகளுக்கு போகும்போது அவர் வாய் திறவாம போனதுனால தான் நம்ம அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டோம். அப்போ யெகோஷுவா நம்மளுக்கு ஒரு வழிகாட்டியாக, ஒரு லீடராக, ஒரு நல்ல பவராக, வல்லமை உள்ளவராக, பலன் உள்ளவராக இந்த ஆலஃப் என்ற எழுத்துல பார்க்குறோம். இந்த ஆலஃப் வந்து நடுவுல உள்ள எழுத்து வந்து வாவுனால உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது மேலே ஒரு யோடு, கீழே ஒரு யோடு. இது வந்து என்னன்னா அப்பர் யோடும்பாங்க. இதை வந்து அப்பர் யோடு, இது வந்து லோயர் யோடு. அப்படின்னா என்ன அப்படின்னா, இது பரலோகத்தையும் இது பூமியையும் குறிக்கிறது. அப்ப தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தர் ஆலஃப் யெகோஷுவா அப்படின்றதான் இந்த ஆலஃப்ல நம்ம பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.